தல பத்மபூஷன் அவார்டுக்கு தகுதியானவரான்னு கேட்டால் ஹண்ட்ரட் இல்லை, தௌசண்ட் பர்சன்ட் தகுதியானவர். ஆனால் இந்த நேரத்தில் தலைக்கு இந்த அவார்டை கொண்டாந்து கொடுக்குறாங்களா, திணிக்கிறாங்களா? இதுக்கு பின்னாடி ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்குமோ? தலைக்கு இப்போ கொண்டாந்து, ஏன்னா கிட்டத்தட்ட தலை அனௌன்ஸ் மட்டும்தான் பண்ணல, நான் சினிமாவிலேருந்து விலகுறேன்ட்டு. ஆல்மோஸ்ட் அவர் அந்த முடிவுக்கு வந்துட்டார். ஆனால் இப்போ இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் தலை ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம் தான் வெளியிலேயே வருது. கலைத்துறைக்குன்னு சொல்லிட்டு, திரைப்படத்துறைக்குன்னு சொல்லிட்டு கொண்டாந்து இப்போ தலை மேலே இன்னொரு வெயிட்டை தூக்கி வைக்கிறதுக்கு காரணம் வேறு ஏதாச்சும் ஒரு இடத்துல வெயிட் ஏறி இருக்கு, அதை மேனேஜ் பண்ணுறதுக்காக தலைக்கு இந்த பத்மபூஷன் அவார்டு தந்திருக்காங்களா? டவுட் டவுட் வேறு எதுவும் இல்லை. பத்மபூஷன் அவார்டு தமிழ்நாட்டிலேருந்து ஒரு நாலு பேருக்கு தான் இது வரைக்கும் போயிருக்கு சினி இண்டஸ்ட்ரியில். ஒன்று செவாலிய சிவாஜி கணேசன், ரெண்டாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், மூணாவது உலகநாயகன் கமலஹாசன், நாலாவது நம்ம ஐயா கேப்டன் விஜயகாந்த். இப்போ அஞ்சாவது அந்த லிஸ்டில் சேர்ந்துருக்குது யாருக்கும் அஞ்சாவது ஆள் சொல்லிக்க வேண்டியது தானே, அதான் உண்மையும் கூட. தல அஜித்துக்கு பத்மபூஷன் அவார்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா சைட்லேருந்தும் பாராட்டு. ஏன்னா அந்த பத்மபூஷன்றது நம்ம கண்ட்ரிலேயே சிவிலியனுக்கு கொடுக்கப்படுற one of the toppest award, third toppest award, மூணாவது. அதுக்கு மேலே பத்ம விபூஷன் இருக்குது, அதுக்கு மேலே இன்னொன்று இருக்குது. இதில் இப்போது நம்ம தமிழ்நாட்டிலேருந்து இந்த பத்மபூஷன் அவார்டு மொத்தம் மூணு பேருக்கு. ஒன்று தல அஜித்துக்கு, இன்னொன்று நல்லி குப்புசாமி செட்டியார் அவருக்கு, மூணாவது இது நம்ம ஆள் சோபனா இருக்காங்கல்ல அவங்களுக்கு. இந்த மூணு பேருக்கும் பத்ம விபூஷன். ஏன்னா ஆல் ஓவர் இந்தியாவிலேயே பத்ம விபூஷன் அவார்டு வெறும் பத்தொம்போது பேருக்கு தான் சார். பத்மபூஷன் அவார்டு வெறும் பத்தொம்போது பேருக்கு தான். பத்மஸ்ரீ அவார்டு நிறைய பேருக்கு கொடுக்குறாங்க, ஒரு நூற்றம்பது பேர்கிட்ட கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் பத்மபூஷன்றது வெறும் ரொம்ப சில பேருக்கு தான். ஆனால் இதில் அந்த பத்மபூஷன் அவார்டு தலைக்கு எப்படி போயிருக்காங்கன்னா தக்கல் டிக்கெட்டை விட ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. பார்த்திபன் ஒரு போஸ்ட்டு போட்டிருக்காரு. நேற்றுக்கு மத்தியானம் ஒரு கால் வந்துச்சு. அவர் போஸ்ட்டு போட்டு பதினாறு மணி நேரம் கூட ஆகலை. நேற்றுக்கு மத்தியானம் ஒரு கால் வந்தது, அஜித்குமாரோட ஃபோன் நம்பர் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு கேட்டால் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ரொம்ப இம்மீடியட்டாக வந்து கூப்பிட்ருக்காங்க, அவர்கிட்ட அர்ஜென்ட்டாக பேசணுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா அவர் நம்பர் வாங்கி கொடுத்துருக்காரு. சாயங்காலம் அனௌன்ஸ்மெண்ட் வருது, அவருக்கு பத்மபூஷன் அவார்டு கொடுத்துருக்காங்க திரைத்துறையில் ஒரு சாதனை செஞ்சதுக்காக. உண்மையிலே சாதனை தான், அதெல்லாம் இல்லைன்னா சொல்லக்கூடாது. ஆனால் இப்போ அவர் இதுக்கு முன்னாடி செஞ்ச சாதனையை காட்டிலும் இப்போ அவர் பண்ணியிருக்காரான்னு கேட்டீங்கன்னா தெரில.
ஏன்னா இப்போல்லாம் ரொம்ப ரொம்ப ரேர். அவர் ஆக்சுவலி படம் நடிக்கிறதே ஆல்மோஸ்ட் விட்டார். தளபதி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, தலை இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை, அவ்வளோதான் வித்தியாசம். கிட்டத்தட்ட அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. கூடிய சீக்கிரம் அவர் படத்தில் நடிக்கிறதே ஒரு முழுக்கு போட்டாலும் போட்டுருவான் மனுஷன். அவர் என்டையராக அவரோட அந்த ட்ராக்கையே மாற்றிட்டு வேறு ஏதோ ஒரு ரூட்டில் கிளம்பிட்டாருன்னு வைங்களேன். பட் அது இப்போ திடீர்னு கூப்பிட்டு வச்சு அதுக்காக அவார்டு கொடுத்துருக்காங்க. பட் இந்த அவார்டு இவ்வளவு அவசரம் ஆக்சுவலி இந்த நேரத்தில் அவார்டுக்கு அவர் தகுதியான ஆளான்னு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் தகுதி, அதுலலாம் மாற்றம் கிடையாது. ஆனால் இந்த நேரத்தில் இவங்க இந்த விஷயத்தை பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு காரணம் எங்கேயோ இடிக்கிற மாதிரி இருக்குது. திடீர்னு உண்மையிலப்பா திடீர்னு எங்கேயோ இடிக்கிற மாதிரி இருக்குது. அது என்ன அப்படின்றது தான் புடிபட மாட்டேங்குது. பட் அதே நேரத்தில் இது வந்து ஏதாச்சும் பொலிட்டிக்கல் ரீசனுக்காக இதை பண்ணியிருக்காங்களா இருக்கலாம். விஜயோட ஃபேம் அடிக்கிறதுக்காக கூட இருக்கலாம். தளபதி வந்து இப்போ கொஞ்சம் ஆக்டிவாக பாலிடிக்ஸில் இருக்கிறதுனால தளபதியை பீட் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் சில விஷயங்கள் நம்ம பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்கலாம். பட் அது இந்த இடத்துல ஒர்க் அவுட் ஆச்சான்னு கேட்டால் ஆன மாதிரி தான் தோணுது. வரிசையாக தலையுடைய எல்லா அவர் வந்து இந்த ஃபேமு, இந்த பப்ளிசிட்டி, அப்புறம் இந்த இந்த பேர் பெருமை, இதையெல்லாம் வந்து தலை எதிர்பார்க்கல. ஆனால் இப்போ தளபதிக்கு அதெல்லாம் தேவைப்படுது. அதை ஓவர்டேக் பண்ணுறது. பட் அதை ஓவர்டேக் பண்ணுறதுக்கு இது செட் ஆகும்னு பார்த்தா இது வேறு, அது வேறு. அதே நேரத்தில் தளபதியை டம்மி பண்ணுறதுக்கான வேலைகள் பார்க்கறதுக்கு நிறையா இதில் ரீசன்ஸ் எல்லாம் வந்து நிறையா இருக்குது. அவருக்கு அந்த பக்கம் இப்போ ஓவரால் தமிழ்நாடு பூராமே இப்போ தலையை பற்றி தான் பேச்சு. அதே நேரத்தில் இப்போது இந்த ஒரு விஷயம் சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணுதா ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணுதான்னு கேட்டிங்கன்னா ரெக்கமெண்டேஷன் ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணும். இவங்களுக்கு கொடுக்கலாம், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப நாளாக வந்து இதுக்காக பாடுபட்டுட்டு இருக்காங்க, இதில் தனி திறமையெல்லாம் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணணும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான் வந்து அதை வந்து ஃபைனலைஸ் பண்ணணும். இன்னும் சொல்ல போனோம்னா குடியரசுத் தலைவர் அதுக்கு ஒப்புதல் கொடுக்கணும், பிரதமரும் அதுக்கு ஒப்புதல் கொடுக்கணும். இவங்களுக்கெல்லாம் ஓகே, பிரதமர் இது வேண்டாம் இதை மாற்றணும்னா மாற்றணும். ஆனால் இது எல்லாருமே ஒன்று கூடி பண்ணுறாங்க அப்படின்றப்போ தலைக்கு கிடைச்ச வரைக்கும் ஓகே, பரவாயில்ல, ஆல் குட். எங்கேயோ ஒரு இடத்துல இந்த நேரத்தில் இது தலைக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயத்த வீணாக ஒரு இடத்துல வந்து கொடுக்குறாங்களோ, திணிக்கிறாங்களோ, வேற ஏதாச்சும் ஒரு மோட்டிவ் இருக்குமோ, ஒரு சின்ன டவுட்.